நிலா அந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அவங்களுக்குள்ள பாண்டிங் ரொம்ப அற்புதமானதாகவும் அழகானதாகவும் இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க நிலாவும் சோழனும் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கணுங்கிறதுக்காக போறாங்க. ஆனா நிலா சரியா வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டாம இருக்காங்க. ஆனாலும் சோழன் எப்படியாச்சும் இவளை லைசன்ஸ் வாங்கி வச்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, உனக்கு எந்த ஒரு திறமையும் இல்ல, சும்மா ஏனோ தானோன்னு இருக்கிற அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. ஒன்னும் திட்ட வேண்டாம், இப்ப எப்படி நான் ஓட்டுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு நிலா கோவத்தோட போய் டிரைவிங் லைசன்ஸ்ல அது எட்டு போட்டு லைசன்ஸையும் வாங்கிடுறாங்க. நான் திட்டுனாதான் நீங்க லைசன்ஸ் வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் உங்களை திட்டுனேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இங்க பெரிய பரபரப்பா ஒரு விஷயம் நடக்க போகுது. வீட்டுக்கும் போகாம இங்க பஸ் ஸ்டாண்ட் வந்த நிலாவை பார்த்து வானதி அவங்க அண்ணனும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எல்லாரும் நின்று கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு ஆம்பளைங்க உள்ள வீட்டுல இவ ஒருத்தி மட்டும் பொட்டச்சி, எப்படிடா சும்மாவா இருந்துட போறாங்க, இவ நிஜமாலுமே ஒருத்தனை தான் கட்டிக்கிட்டு வந்தாளா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதை பார்த்த உடனேன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க நிலா அந்த இடத்துலயேன்னு. அதனாலதான் அஞ்சலின்னு பேர் வச்சிருக்காங்க. அஞ்சு பேத்துக்கும் புருஷன் எப்படி பாஞ்சாலின்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி இவ அஞ்சலி அப்படின்னு சொல்லிடுறாங்க. பக்கத்துல உள்ள எல்லாருமேன்ட்டு அப்பாடி இப்படியும் ஒரு பொண்ணு இருக்குமாடி, பரவாயில்ல, இப்படிப்பட்ட பொண்ணு இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு தூக்கு மாட்டி தொங்கிக்கலாம், இப்படிலாம் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா அப்படின்னு காரி துப்புறான். அதையெல்லாம் பார்த்துட்டு நிலாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையா இருக்கு. அதனால அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. உடனே பல்லவன் இருந்துகிட்டு அண்ணி பாருங்கண்ணே அழுதுகிட்டே உள்ள வர்றாங்க அப்படின்னு சொன்னதும் சேரனுக்கு அப்படியே ரொம்ப பதட்டம் ஆகுது. நிலா என்னாச்சுப்பா, ஏன்பா அழுகுற, இப்ப நல்லதானப்பா போன வெளியே அப்படின்னு சொல்லவும், நல்லா தானே போனேன், அங்க எல்லாரும் என்ன அசிங்கமா பேசுறாங்க, அஞ்சலின்னு சொல்லி வம்பிழுக்கிறாங்க, அஞ்சு பதங்க உள்ள வீட்டுல இவ ஒருத்தி மட்டும் பொட்டச்சின்னு அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு யாருன்னு கேட்டா நிலாவுக்கு சொல்ல தெரியல. அதனால கையை பிடிச்சி சோழனையும் சேரன் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்ததும் என்ன அஞ்சு ஆம்பளைங்களோட வீட்டுக்குள்ளதான் கூத்தடிச்ச, இப்ப வெளியேயும் வந்து கூத்தடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொன்னதும் கோவப்பட்ட சோழன் பலார் பலார்னு அடி வெளுத்து வாங்குறாரு. அப்ப அவங்க அப்பா எங்க இருந்து தான் ஓடி வருவாரோ தெரியல. அவரும் வந்து அவங்க எல்லாரையுமே அடி தம்சம் பண்ணி, ஏண்டா இனிமே இப்படி ஒரு பேச்சு பேசுவியா, இவ எங்க வீட்டோட செல்லக்குட்டி, எங்க வீட்டோட மகாராணி, இவளை பத்தி யாராச்சும் ஒரு வார்த்தை சொன்னீங்க இவ என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நிலாவோட சோல்ற புடிச்சு அணைச்சுக்கிட்டு சொல்றாங்க. அப்ப உடனே அங்க இருந்த பொம்பளைங்க, யார் சொன்னது உன்னைய, இப்படிலாம் ஒரு பொம்பளை இருக்க முடியுமான்னு எவ சொன்னவ அப்படின்னு சோழன் கேட்டதும் அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்லி நிலாவும் காட்டுறாங்க. அப்ப உடனே ஐயோ அப்பா தம்பி எனக்கு சம்மந்தம் இல்லப்பா, நான் யதார்த்தமா தான் சொன்னேன், ஆனா இவங்க சொல்கிறத வச்சு தான் நான் சொன்னேன், ஆனால் இப்படி ஒரு பாண்டிங் உங்களுக்குள்ளே இருக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. நீங்கள் அந்த பொண்ணை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, என்னால் நான் அந்த பொண்ணை எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இங்கே இருக்க எல்லாரும் கவனிச்சுக்கோங்க, நிலா எங்கள் வீட்டில் யாரும் நிலாவை பற்றி தப்பாகவே பேச மாட்டோம், நிலா எப்படிப்பட்ட பொண்ணுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனேன்ட்டு ஆமாம் ஆமாம், ஒருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், ஒருத்தன் வேலைக்கே போகாமல் பொட்டச்சியாட்ட வீட்டில் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறவன், பொம்பளைய வேலைக்கு போக சொல்லி வீட்டில் உக்காந்து தேவிங்கிறவங்களுக்கெல்லாம் என்னடா ரோசம் மானம் அப்படின்னு பக்கத்தில் இருந்த பேசமும் மறுபடியும் சோழனுக்கு கோபம் வருது. அதனால வீட்டுக்கு வந்த நிலா இங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, இங்க பாருங்க, இனிமே எல்லாருமே பொறுப்பாளியா இருக்கணும், அம்மாமாவும் தண்ணியை ஒரு லிமிட்டா குடிக்கணும், சேரனா நீங்க வேலைக்கு எப்படியாச்சும் போறீங்க, உங்களுக்கு நான் வேலை வாங்கி தர்றேன், இப்ப நான் வேலை போயிட்டு இருக்கேன்ல இந்த கம்பெனிக்கு, இந்த கம்பெனிலேயே ஒரு சின்ன சின்ன வேலையில சேர்ந்து அதுக்கப்புறம் டெவலப் பண்ணி நம்ம மேலே போயிடலாம், உங்களுக்குள்ள திறமை இருக்குண்ணா அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா என்னோட சர்டிஃபிகேட் தான் எல்லாமே தொலைஞ்சு போச்சேப்பா, எப்படிப்பா எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும், அப்ப கடைசி வரைக்கும் வேலையே போகாம வேலைக்கு போகாம இப்படியே இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இங்க பாருண்ணே உங்களுக்கு நான் வாங்கி தரேன், எந்த சர்டிஃபிகேட்டும் தேவையில்ல, திறமை இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நிலா, நீ வாங்கி கொடுத்தா நான் கண்டிப்பா வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரனும் இருக்காங்க. உடனே அடுத்த லுக் சோழனை விடுறாங்க. சோழனும் இதை பார்த்துட்டு ஐயோ நம்மளை தான் சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்களும் ஒழுங்கா வேலைக்கு போங்க, இனிமேட்டுக்கு இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லாதுமேன்ட்டு சரி சரி நான் வேலைக்கு போயிடுறேன் அப்படின்னு அவங்களும் சரின்னு சொல்றாங்க. பல்லவன் காலேஜ் படிக்கிறான். எல்லாருமே இனிமே பொறுப்பா இருந்தா யாருமே பல்லு மேல போட்டு பேச மாட்டாங்க, உங்க எல்லாருக்குமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதை கேட்டு உடனே இவர் சொல்றாரு, சோழன் அப்பா இங்க பாருமா நிலா, இவங்கள பத்தி நீ தான் இவங்க மேல நம்பிக்கை வைக்கிற, நாளா பல வருஷ கணக்கா இவங்க மேல நம்பிக்கை வச்சதையே விட்டுட்டேன், இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமாமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இங்க பாருங்க மாமா, எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் பேசுற விதத்துல பேசா கல்லும் கரைஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இவங்களுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் நம்ம தான் வெளியே கொண்டு வரணும், இவங்களை கல்லையும் கரைச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு சரிம்மா அப்ப நீ பார்த்து இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் சரின்ற மாதிரி இங்க அவங்க அப்பா சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே சோழன், சேரன், பாண்டியன், பல்லவன் நாலு பேத்தையும் கூப்பிட்டு வச்சு, இங்க பாருங்கண்ணே, உங்களுக்கு எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஏன்பா உனக்கு இந்த கஷ்டம், இதுல என்ன நீ கஷ்டம் இருக்கு, நீ உங்களை என் கூட பிறந்த அண்ணனா நினைக்கிறேன், என் கூட பிறந்த அண்ணன் கூட என்னை இப்படி பார்த்துக்கிட்டது கிடையாது, நீங்க என்னை அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து எனக்கு ஒவ்வொன்றையும் செய்றீங்க, இப்படி இருக்கும்போது நான் உங்க மேல பாசம் வைக்கிறது இது எந்த விதத்துலையும் தப்பே கிடையாதுனே. இவ்வளவு நாளாக நான் இந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு ஒன்றுனா இந்த வீட்டில் இருக்க நீங்கள் நாலு பேருமே துடியாக துடிச்சு போயிடுறீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மேலே இவ்வளவு அக்கறையாக இருக்க உங்கள் மேலேயும் நானும் அக்கறையாக இருக்கணும்னு நினைக்கிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா நிலா அப்படின்னு சேரன் உள்ளே போய் நிலாவுக்கு வேணுங்கிற சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலா உள்ளே போய், இங்கே பாருங்கண்ணே, இனிமே சமையல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம், எப்படி பண்ணுறதுன்னு மட்டும் சொல்லுங்கள், அந்த சமையலை நான் பண்ணுறேன். நீங்கள் சமையல் பண்ணுறனால தானே உங்களை அவங்க ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இதுக்கப்புறம் சமையல் வேலையை என்கிட்ட விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குப்பா உனக்கு இவ்வளவு கஷ்டம், உனக்கு இந்த கஷ்டமெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படிங்கிறாங்க. இதில் என்னண்ணே கஷ்டம், உண்மையாக எனக்கு இதெல்லாம் கஷ்டமே கிடையாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு சரிப்பா உன்னோட விருப்பம், நீ என்ன சொன்னாலும் அதை நாங்கள் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு அமைதியாக இருக்காங்க.